<laughs> வணக்கம் பிள்ளைகள், நான் தான் அரோகர ஐயாதுரை. இன்னும் ஒரு விஷயத்தோட வந்திருக்கேன். விடிய எழும்பி என் மகள் மூத்தவள் எழும்பி கேட்டால், அப்பா ஏதோ புத்தர் சில பிரச்சனையாமா அப்பா, நீங்கள் கேள்விப்படையிலையோ உண்டு. எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள் தான், நானும் கேள்விப்பட்டேன். என்னென்றால், அல்லாவும் இயேசுவும் ஆனமுக கடவுளும் புனித புத்தரும் எல்லாரும் ஒன்றுதான். சிந்திக்க தெரிந்தோரே சிரியுங்கள் என்னாலும் சந்திக்கு வர வேண்டாம் எங்கட சங்கதிகள். நீங்க எல்லாரையும் கும்பிடலாம், அது ஒரு விருப்பம். இந்த கடவுளோட ஏனப்பா போறியல்? நீங்கள் கதிரைக்கு வாரதுக்காக சும்மா இருந்த அந்த புத்த பகவானை கொண்டு வந்து குழப்பி அடிச்சு இந்த மத போதகர் என்று சொல்லி இருக்கிற அங்க ஒன்றில் நான் பார்த்தேன். நான் அந்த இந்த குழப்பத்தில் பேசின அந்த துறவிகள் எல்லாம் அங்கே அவர் வீட்டில் வச்சு சாப்பாடு எல்லாம் போடுறார், சாப்பாடெல்லாம் போட்டு தான் அனுப்புகிறார். அப்போ அவர் சொல்லின தாங்கள் பஸ்ஸில் எல்லாம் வெறுவினியம் என்று சொல்லி. அப்போ அங்கே வந்து புத்தர்கிட்ட பிரச்சனையை கொண்டு வந்து இவர் இந்த முந்தின ஜனாதிபதியின் மகன் புத்தர்கிட்ட பிரச்சனையை கொண்டு வந்து குழப்பம் விடுறார். இதுக்கு முதல் இவற்றை சித்தப்பா ஜனாதிபதியா வாரதுக்காக ஒரு கிறிஸ்தவ ஆலயத்தில் உயிர்களை எல்லாம் பலியெடுத்து பெரிய ஒரு பிரச்சனையெல்லாம் நடந்ததை நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. அப்போ இவர குடும்பத்தில் பாருங்கவன் தாங்கள் தாங்கள் கதிரைக்கு வரணுமன்றதுக்காக இவியல் கடவுளை வச்சு இப்படி ஒரு துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறேன். இந்த மக்கள் பாவம் என்ன? இவ்வளோ பெரிய தேசம் இருக்கு, யோசிச்சு பாருங்கவன். நீங்க நூற்றி ஐம்பத்தொன்பது பேர் அறுபது பேர் இருக்கிற பெரிய தேசம், பெரிய எத்தனையோ மாகாணங்கள் இருக்கு. ஒரு ரெண்டு வடக்கு கிழக்குன்னு ரெண்டு மாகாணத்துல இந்த தமிழ் ஜனம் இருக்குது. அங்கே கோயிலை வச்சு தங்களோட கலாச்சாரம் மட்டும் கும்பிடுது. அதுலேயும் எல்லாம் கன விஷயங்கள் எல்லாம் நடந்து கிடந்து போயிட்டு பேசாமல் இப்போ நிம்மதியாக இப்போ அரசாங்கத்தோட நேரத்துக்கு சாப்பிட்டு நிம்மதியாக இருக்கலாம்ன்ட்டு ஜனம் போய்கொண்டிருக்கு. ஆ இந்த நேரத்தில் வந்து இந்த சும்மா இருந்து அந்த கடற்கரையில் இருந்து ஒரு தேத்தனி கடை, அது முந்தி யாரோ தேத்தனி கடை உடுப்பி கிளிநொச்சியிலேயும் இருக்குது, பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் இருக்குது, கோயிலுக்கு பக்கத்தில். அதெல்லாம் தங்கட பாட்டில் ஆமிக்காரர் தங்கட பாட்டில் அவை வச்சு இதண்டினா கொள்ளினா அது ஏதோ போய்கொண்டிருக்கின்ற வையுங்குவன். இது அதற்கு கொண்டு வந்து சும்மா இருந்த புத்தரை அதுக்கு இதை இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த புத்தர் வைக்கிற இடத்துக்கு இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இன்னொரு கோயில் இருக்குது. அப்ப என்ன சொல்ல வாரணுன்றால், இல்லை உண்மையில சரியான கவலையா இருக்குது. இது என்ன செய்யணும்னு தெரியல. வந்து ஒரு படிச்ச வேண்டின அறிவாளிகள் என்று சொல்லின நீங்க கதிரை, நீங்க தானே குடும்பமா ஒவ்வொரு முறையும் கதை கதிரையெல்லாம் இருந்து முடியாம கலைப்பட்டும் போய் எல்லாம் சிக்கல் நடந்திருக்கு. என்ன விடுங்கவன், இந்த மக்கள் நிம்மதியார். மக்கள் என்ன கேட்கணும் உங்கள்கிட்ட? இந்த கஞ்சியும் உப்பும் குடித்த காலத்தை அதை விட இந்த பிரியாணி இதுகள் சாப்பிட்றோம் பக்கத்து வீட்டுக்காரர் ரெண்டு பேராசையும் இல்லை, ஒரு சோத்தையும் கறியையும் காய்ச்சி நிம்மதியாக சாப்பிட்றதுக்கு ஒரு வாழ்க்கை புறம்னு தானே இந்த ஜனங்கள் கேட்குது. ஆ அந்த தோட்ட தொழிலாளர் மக்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு கா ஒரு உதவி வந்து எத்தனையோ எழுபத்தாறு வருஷமா ஒரு தலைவர் மேலும் செய்யாத கேட்டு கேட்டு கண்டுகொள்ளாத விஷயத்தை இப்போ வந்து அந்த அதுகளுக்கு காசு ஏதோ உதவி செய்தால் அதுகள் இப்போதான் ஆமா நான் வீட்டில் இருக்கிறதுக்கு ஒரு வழி பிறக்கின்ற என்றால் இப்போ என்ன கவலை என்றால் நல்லது நடக்கிறதுக்கெல்லாம் எதிர்க்கிற நீங்கள் திருப்பியும் ஆட்சிக்கு கட்சிக்கு இது உள்ள பெரியசா வரணும் என்றால் அப்ப என்ன சனத்தை துன்பப்படுத்தணும்னு முடிவெடுத்துட்டீங்க. <laughs> எனக்கு சிரிக்கிறதா அழுறதோ ஒன்று தெரியல. இதுதான் துன்பங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. ஏதோ அல்லாவோ இயேசுவோ ஆனமுக கடவுளோ புத்தரோ இந்த கடவுள் ஒளிகள் தான் இதுகளை எல்லாத்தையும் சரிப்படுத்தணும், சன் சனங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கணும். ஓம்பிள்ளைகள் <laughs> நான் தான் அரோகர ஐயாத்துரை. பிறகு ஒரு விஷயத்தோட வருவேன். விரட்டே. ஓ நன்றி. <laughs>